Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா உன்னிடத்தில் ஒரு ரகசியம் சொல்ல வேண்டும். அந்த ரகசியம் உன்னை பற்றியது அல்ல, உனக்கு மிகவும் அருகாமையில் இருக்கின்ற ஒரு நெருங்கிய உறவை பற்றிய ரகசியம் அது. அவர்களை பற்றி ரகசியம் இப்பொழுது எனக்கு எதற்கு சாயப்பா என்று நீ கேட்கிறாயா? இப்பொழுது இந்த ரகசியத்தை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இதை நீ தெரிந்து கொண்டு முடிக்கின்ற நேரம் நிச்சயமாக உன் மனதில் இருக்கின்ற ஓர் ஆயிரம் கேள்விகளுக்கு அதில் பதில் இருக்கின்றது. அப்படி ஒரு விஷயம் இருக்கிறது என்றால் அதை உடனடியாக உனக்கு சொல்வது சாய்பாபாவின் கடமை. அதைத்தான் இப்பொழுது செய்ய வந்திருக்கின்றேன். என்ன நடக்கின்றது உன் வாழ்க்கையில்? நெருங்கிய உறவாக இருக்கக்கூடியவர்கள் உன்னிடத்தில் அதிகமாக பேசி பழகி கூடியவர்கள். அவர்கள் மனதில் ஒரு ரகசியத்தை வைத்து கொண்டு தான் இத்தனை நாளும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ரகசியங்களை தெரிந்து கொள்ள முயற் முயற்சிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா விஷயங்களையும் உன்னிடத்திலிருந்து இவர்கள் தெரிந்து கொள்ள பல முயற்சிகளையும் எப்பொழுதுமே எடுத்துக்கொண்டு தான் இருக்கின்றார்கள். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று என் குழந்தைக்கு சில நேரங்களில் எதுவுமே புரியாது. மிகவும் நெருங்கிய உறவாக இருக்கின்றவர்களை சில நேரங்களில் உன்னை அதிகமாக காயப்படுத்துவார்கள். அப்பொழுது நீ என்ன சொல்வாய்? உன்னிடத்திலிருந்து நான் இதை எதிர்பார்க்கவில்லையே, இப்படி ஒரு வார்த்தையை நீயே சொல்லிவிடுவாய் என்று நான் நினைக்கவில்லையே என்று சொல்லி வருத்தப்படுவாய். உடனே அவர்களும் இதுவெல்லாம் பெரிய விஷயமே அல்ல என்று சொல்லிவிட்டு சென்று விடுவார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லாம் ஒன்றுமே இல்லாதது போல ஒரு நொடியில் மாற்றி விடுவார்கள். உன்னுடைய மனதையும் கலைத்து விடுவார்கள். அந்த நேரத்தில் அவர்களின் மீது உனக்கு எழுந்த அந்த எதிர்மறையான விஷயங்களை கூட அவர்கள் ஒன்றும் இல்லாததாக மாற்றி விடுகிறார்கள். அப்படியானால் என் குழந்தையே, இதிலிருந்து நீ என்ன புரிந்து கொள்ள வேண்டும்? ஏதோ ஒரு விஷயம் அவர்களுக்குள் ஒளிந்து கிடக்கிறது. அதனால்தான் உன்னிடத்தில் அப்படியும் இப்படியுமாக மாறி மாறி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நீ நன்றாக உற்று கவனித்துப்பார். எப்பொழுதும் அவர்களுடைய பேச்சில் ஒரு நிலை தன்மை இருக்காது. இன்று ஒருவரை நல்லவர்கள் என்று சொல்வார்கள், அதே வாய்தான் நாளை அதே நபரை இவர்கள் கெட்டவர்கள் என்று சொல்லும். அதற்கு காரணம் அவர்களுக்கு இவர்களை பிடிக்கவில்லை என்பது மட்டும்தான். இவர்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயத்தை அவர்கள் செய்திருப்பார்கள். அதனால் அவர்களின் மீது கொண்ட வெறுப்பினை காரணமாக இவர்கள் அவர்களை ஒதுக்க நினைக்கிறார்கள். அவர்களுக்கு பிடிக்கவில்லை என்பதற்காக உன்னுடைய மனதில் அவர்கள் இவர்களை பற்றிய தவறான கருத்துக்களை விதைக்க முயற்சி செய்கிறார்கள்.
இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து ஏதாவது ஒரு விஷயங்கள் எப்பொழுதுமே செய்து கொண்டிருக்கின்ற இவர்களை பற்றிய ஒரு ரகசியம் இருக்கிறது என்றால் அது நீ கட்டாயமாக இன்று தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த விஷயத்தை நீ நிச்சயமாக இன்று என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக என்றும் என்றென்றும் உன் அப்பா நான் இருக்கின்றேன். நான் இருந்து உன் வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளையும் என்னவென்று சொல்லிக் கொடுக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க நினைத்து உன்னை வேதனைக்கு ஆளாக்க நினைக்கின்ற இந்த நெருங்கிய உறவை பற்றி நீ தெரிந்து கொள்வதில் எந்த தவறும் இல்லை. இவர்கள் நினைக்கிறார்கள் நாம் செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் நமக்கு மட்டும்தான் தெரியும் என்று இவர்கள் நினைக்கிறார்கள். நாம் செய்கின்ற அத்தனை விஷயங்களையும் நாம் மட்டும்தான் எதிர்கொள்கிறோம் என்று. ஆனால் உண்மை என்னவென்றால் இந்த வாழ்க்கையில் நீ செய்கின்ற விஷயங்கள் என்று அத்தனையுமே தெய்வத்திற்கு தெரியும் என்பதனை இவர்கள் புரிந்து இருக்கவில்லை. அத்தனை விஷயங்களையும் தெய்வம் தெரிந்து வைத்திருக்கிறது என்பதனை இவர்கள் உணரவில்லை. என்ன நடந்தாலும் நாம் நினைத்தது போல எல்லாவற்றையும் நம்மால் மாற்றிவிட முடியாது. ஆனால் என் குழந்தையை எதிர்பார்த்தா பார்த்திடாத அளவிற்கு பல விஷயங்களை இந்த வாழ்க்கையில் நாம் நிச்சயமாக நல்லபடியாக நடத்திட நம் மனது தயாராக இருக்கும் பொழுது அந்த நேரத்தில் இவர்கள் உள்ளே வந்து உன்னை காயப்படுத்தி விடுவார்கள். நீ நல்லதைத்தான் சொல்வார்கள் என்று சொல்லி இவர்களிடத்தில் ஒரு விஷயத்தை பற்றி நான் இதை செய்யப் போகிறேன், இதை தொடங்கப் போகிறேன் என்று சொல்லும் பொழுது, இதையா தொடங்கப் போகிறாய், இதையா நீ செய்யப் போகிறாய் என்று சொல்லி உன்னுடைய மனதை மிகுதியாக காயப்படுத்தி விடுவார்கள். இத்தனை நாட்களும் இந்த வாழ்க்கையை நீ அனுபவித்த பல கஷ்டங்களுக்கு இவர்கள் ஒரு மிக முக்கியமான காரணம். இவர்கள்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக முக்கியமாக காரணமாக இருந்து உனக்கான வேதனைகளை கெடுத்த கொடுத்தவர்கள். நீ நினைத்து விடலாம் இந்த வாழ்க்கையில் எல்லாமும் முடிந்துவிட்டது என்று. ஆனால் இப்பொழுதுதான் இந்த வாழ்க்கையே உனக்கு ஆரம்பித்திருக்கிறது என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை இப்பொழுதுதான் உனக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் கொடுக்க தொடங்கி இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் என் குழந்தையே, இவர்களின் சூழ்ச்சிகள் தெய்வத்திடம் செல்லுபடி ஆகாது. ஆனால் நீ இவளை நாளும் இத்தனை நாளும் இவர்களை நம்பி இருந்ததுதான் உன் மனதிற்கு வேதனையை கொடுக்கும். சாயப்பா சொல்கின்ற அடையாளத்தோடு இப்படி ஒரு நெருங்கிய உறவு இத்தனை காலமும் உன்னோடு பழகி கொண்டிருக்கிறது என்றால் இவர்கள் உண்மையானவர்கள் அல்ல. அதையும் தாண்டி அவர்களுக்குள் இருக்கின்ற ரகசியத்தை கேட்டால் நீ இன்னும் அதிகமாக வேதனைப்படுவாய்.
என் அன்பு குழந்தையே, இவர்கள் மனம் நிறைய உன்னை அழித்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு தன்னை விட நீ வாழ்க்கையில் உறைந்துவிடக் கூடாது என்று, அவர்களை விட நீ எந்த ஒரு சந்தோஷத்தையும் அதிகமாக பெற்றுவிடக் கூடாது என்றும் எண்ணத்தோடு இருக்கின்றார்கள். நான் ஒரு உதாரணத்திற்கு சொல்கிறேன். அவர்களின் அடையாளம் இது போன்று இருந்தால் நீ உடனே அவர்களை கண்டு கொள்வாய். இப்பொழுது இதை கேட்கின்ற ஒரு பெண் அல்லது ஒரு ஆண் திருமணம் முடிந்து இரண்டு குழந்தைகளோடு இருக்கின்றவர்கள் என்று வைத்துக் கொள்வோம். அவர்களும் உன்னுடைய வயதில்தான் இருக்கிறார்கள். உன்னுடைய நெருங்கிய உறவு, அவர்களின் வாழ்க்கை ஒரு அளவிற்கு நல்ல நிலையில் இருக்கின்றது. ஏன் கொஞ்சம் நல்ல நிலையில்தான் இருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கை கொஞ்சம் அப்படியும் இப்படியுமாக மேடு பள்ளங்களை கடந்து சில நாட்கள் கொஞ்சம் வசதியாகவும் சில நாட்கள் கொஞ்சம் கஷ்டத்தோடும் அப்படியும் இப்படியுமாக உன் வாழ்க்கை சென்று கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கும் பொழுது எல்லா விஷயத்தையும் உன்னிடத்திலிருந்து கேட்டு தெரிந்து கொள்கிறார்கள். எதற்கு தெரியுமா? எந்த இடமாவது உனக்கு முன்னேற்றத்திற்கான ஒரு பாதையை உருவாக்கி கொடுக்கின்ற இடமாக இருந்து விடுமோ என்ற, எந்த இடமாவது இவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கின்ற இடமாக இருந்து விடுமோ என்று சொல்லி இவர்கள் பயப்படுகிறார்கள். இவர்கள் உன்னையே தன்னுடைய ஒட்டுமொத்த கண்ணோட்டத்தையும் வைத்து சுற்றி சுற்றி வருகின்றார்கள். அதிகமாக உன்னோடு பேசுகிறார்கள். எங்கேயாவது உனக்கு நல்லது நடந்து விடுமோ என்கின்ற பயம் இவர்களுக்குள் அதிகமாக இருக்கின்றது. எந்த இடத்திலாவது நீ எல்லா விஷயங்களையும் பெற்று விடுவாயோ என்ற பயத்தில் இவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். உன்னை சுற்றி என்னவெல்லாம் நடக்கிறது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதனை நீயே கவனிக்காமல் இருக்கும் பொழுது அதையெல்லாம் இவர்கள் தெரிந்து கொள்கிறார்கள். உண்மையில் இவர்கள் உன்னோடு இத்தனை அன்பாக இருப்பதற்கு காரணமே இவர்கள் உன்னை அழிக்க வேண்டும் என்று நினைப்பதுதான். சாயப்பா இவர்களை பற்றி சொன்ன ரகசியம் உன் மனதிற்குள் இடியாய் இறங்கியிருக்கும். ஆனால் என் குழந்தையே, இதுதான் உண்மை. நீ இன்னும் நினைக்கலாம், சாயப்பா எதையாவது கதை சொல்ல வேண்டும் என்பதற்காக நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று. ஆனால் என் குழந்தையே, நாளை நடந்த பிறகு நீ யோசிப்பாய், அன்றே நம் சாயப்பா நமக்கு எச்சரிக்கை கொடுத்தாரே, அன்றே நம் சாயப்பா நமக்கு இதை பற்றி எடுத்துச் சொன்னாரே, நாம் தானே தவறாக நினைத்து விட்டோம் சாயப்பாவை என்று சொல்லி நிச்சயமாக என் குழந்தை நீ வருத்தப்படுவாய். அதனால் முன்கூட்டியே இது போன்ற விஷயங்களை எல்லாம் தெரிந்து கொண்டு இவர்களை பற்றிய உண்மைகளை எல்லாம் நீ புரிந்து கொண்டு சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு உன்னை தயாராக வைத்திருக்கும் உன்னோடு இந்த சாய் நான் இருக்கின்ற வரையிலும் உன்னை ஆபத்திலிருந்து காப்பாற்றி விடுவேன். அப்பொழுது யார் நினைத்தாலும் எதுவும் செய்ய முடியாது. யார் நினைத்தாலும் எந்த ஒரு விஷயத்தையும் உனக்கு கொடுத்து விட முடியாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உன்னோடு உன் சாயப்பா நான் இருக்கின்ற இந்த நொடி பொழுது நான் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று தெரிந்து கொண்டு, உனக்காக நான் தருகின்ற அத்தனைகளையும் நீ என்னவென்று உணர்ந்து கொண்டு, உன்னோடு நான் உனக்கு தருகின்ற வெற்றியை எல்லாம் சர்வ நிச்சயமாக என் குழந்தை தெளிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நீ தயாராக இருந்துவிட்டால் அது போதும்.
வேண்டுமென்று உனக்கு வேதனைகளை கொடுப்பதும் வேண்டுமென்றே உனக்கு சோதனைகளை கொடுப்பதும் இவர்களுக்கு வாடிக்கையாக இருக்கும் என்றால் என் குழந்தையே, நீ அவர்களின் என்றோ கண்டுபிடித்து இருப்பாய். ஆனால் அனைத்தையும் மறைத்து வைத்து மனதிற்குள் உன்னை பற்றிய தீய எண்ணங்களை வைத்துக்கொண்டு வெளியில் இவர்கள் இது போன்று நடந்து கொள்ளும் பொழுது அதனை நீ சர்வ சாதாரணமாக எண்ணாதே. அவர்கள் உன்னை என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். ஆகையால் சற்று சற்று நிதானத்தோடும் பொறுமையோடும் இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.